வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். அன்பே வெல்லும். அன்பினால் உலகை வெல்வோம், அகிலமே பணியும் என்போம். ஆம், அகிலமே பணியும் என்போம். நன்றிதை உணர வேண்டும், நானிலம் ஓங்கும் அன்பால். இன்பமும் மகிழ்வும் சேரும், இணைத்திடும் உள்ளம் தம்மை. என்றுமே வாழ்வில் மேன்மை இசைத்திடும் அன்பே தெய்வம், இசைத்திடும் அன்பே தெய்வம். நட்பினை பிணைக்கும் பாலம் நல்லவர் மனத்தில் வாழும். சுட்டிடும் சொற்கள் கூட சுகமென மாறும் அன்பால். சுட்டிடும் சொற்கள் கூட சுகமென மாறும் அன்பால். மொட்டென இருக்கும் நெஞ்சம் முகிழ்த்திடும் மலராய் அன்பால், முகிழ்த்திடும் மலராய் அன்பால். கிட்டிடும் பலன்கள் எல்லாம் கிளர்ந்து எழும் அன்பினாலே. நமக்கு கிட்டிடும் பலன்களெல்லாம் கிளர்ந்து எழும் அன்பினாலே. மதங்களும் ஒன்றாய் கூறும் மறைகளும் அன்பின் சாரம். உதவிடும் கரங்கள் சேரும் உயிர்களை காக்கும் நேரம். சிதறிடும் பகையும் தூளாய், சிதறிடும் பகையும் தூளாய் செலுத்துவோம் அன்பை நாளும். நிதமுமே நன்றே காப்போம் நிலைத்திடும் அன்பை போற்றி. நிதமுமே நன்றே காப்போம் நிலைத்திடும் அன்பை போற்றி. நன்றி, வணக்கம்.